பிள்ளையானிடம் சிக்கிய செட்லைட் தொலைபேசி, அசாத் மௌலானா தொடர்பில் அதிரடி முடிவு. டக்ளஸ் சந்திப்பால் கொந்தளிக்கும் சாணக்கியன் தீவிர ஆதரவாளர்கள். தமிழரசுக் கட்சியை தேசிய மக்கள் சக்தி ஆதரிக்க மாட்டாது, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க திட்டவட்டம். யாழில் அளவுக்கு அதிகமான மாத்திரைகளை உட்கொண்ட நபர் உயிரிழப்பு. இலங்கையை ஆட்டிப்படைக்கும் கொலை கலாசாரமும் குற்ற செயல்களும், நாமல் வெளியிட்டுள்ள தகவல். புலிகளின் ஆயுத விவகாரம், அரசிற்கு அழுத்தம் கொடுக்கும் mahinda தரப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து சேனல் 4 அலைவரிசைக்கு தகவல்களை வழங்கிய அசாத் மௌலானாவை இலங்கைக்கு விரைவில் அழைத்து வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் பூர்த்தியாகியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதல் விவகாரம் தொடர்பில் மட்டுமல்லாது இன்னும் பல விடயங்கள் தொடர்பிலும் அவர் மனம் திறந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த 30ஆம் திகதி பிள்ளையானுடைய தலைமை காரியாலயம் அமைந்துள்ள வாவிக்கரை வீட்டிலே ஒரு பெரும் தேடுதல் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. செட்டலைட் தொலைபேசி, துப்பாக்கி குண்டுகள் என பல முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டக்ளஸ் சிவஞானம் சந்திப்பை தொடர்ந்து இலங்கை தமிழரசுக் கட்சியின் தீவிர ஆதரவாளர்கள் கூட கடுமையாக கொந்தளிப்பதாக அக்கட்சியின் மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த ஆயுட்கால தொண்டரான அன்பின் செல்வேஸ் குறிப்பிட்டுள்ளார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமான டக்ளஸ் தேவானந்தாவை இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவரான CVK Sivagnanam சந்தித்து கலந்துரையாடினார். இதனைத் தொடர்ந்து உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பின்னர் தமிழ் தேசிய அரசியல் தரப்பில் இவ்விடயம் பெரிதும் பேசப்பட்டு வருகின்றது. உண்மையில் இலங்கை தமிழரசுக் கட்சி ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியுடன் இணைந்துள்ளது என்ற விடயம் பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாகியுள்ளது. இந்நிலையில் இவ்விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்டிருந்த அக்கட்சியின் பதில் செயலாளர் MA Sumanthiran எந்த தரப்புடனும் தமிழரசுக் கட்சி கூட்டாட்சிக்கு இணங்கவே இல்லை என குறிப்பிட்டிருந்தார். மேலும் சுமந்திரன் தமிழரசுக் கட்சியின் தலைவர் CVK சிவஞானத்திற்கும் டக்ளஸ் தேவானந்தாவிற்கும் இடையிலான சந்திப்பு ஸ்ரீதர் திரையரங்கில் இடம்பெற்றது. எங்கள் அரசியல் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவான எந்தெந்த சபைகளில் தமிழ் கட்சிகள் அதிகூடிய ஆசனங்களை பெற்றிருக்கின்றனவோ அந்த கட்சிக்கு சபைகளில் ஆட்சி அமைக்க EPDP ஆதரவளிக்க வேண்டும். எந்தெந்த சபைகளில் தமிழரசுக் கட்சிக்கு அதிகூடிய ஆசனங்கள் உள்ளதோ அங்கே தமிழரசுக் கட்சிக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பதையே அவர் சந்திப்பில் வெளிப்படுத்தினார் எனவும் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்நிலையில் டக்ளஸ் சிவஞானம் சந்திப்பால் தமிழரசுக் கட்சியின் தீவிர ஆதரவாளர்கள் மத்தியில் கடுமையான எதிர்ப்பு இருப்பதாக அக்கட்சியின் மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த ஆயுட்கால தொண்டரான அன்பின் செல்வேஸ் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழரசுக் கட்சி ஆட்சியமைக்க தேசிய மக்கள் சக்தி ஆதரவளிக்க உள்ளது என்று சில ஊடகங்களில் வெளியாகியுள்ள செய்தியை அடியோடு நிராகரிக்கின்றோம் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், வடக்கு கிழக்கு உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சியமைக்க தமிழரசுக் கட்சிக்கோ அல்லது வேறு எந்த கட்சிகளுக்கோ தேசிய மக்கள் சக்தி ஆதரவு வழங்காது. மக்கள் வழங்கிய ஆணையை மீறி செயற்படும் எண்ணம் எமது கட்சிக்கு இல்லை. வடக்கு கிழக்கில் எந்த சபைகளில் தமிழரசுக் கட்சி அதிக ஆசனங்களுடன் இருக்கின்றதோ அந்த சபைகளில் தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைக்க முடியும். மத்திய சபைகளில் எந்த கட்சி அதிக ஆசனங்களுடன் இருக்கின்றதோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க முடியும். இதில் தேசிய மக்கள் சக்தி தலையிடாது. இதை குழப்பும் வகையில் மக்களின் ஆணையை உதாசீனம் செய்யும் வகையில் எந்த கட்சியும் செயற்படக்கூடாது என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் அளவுக்கு அதிகமான மாத்திரைகளை உட்கொண்ட முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் கீரிமலை வீதி சித்தங்கேணி பகுதியைச் சேர்ந்த நல்லையா ராசலிங்கம் என்ற முதியவரே உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த முதியவர் கடந்த 4ஆம் திகதி மதுபோதையில் மாத்திரைகளை அளவுக்கு அதிகமாக உட்கொண்டுள்ளார். பின்னர் அவரது மனைவி 5ஆம் திகதி அதிகாலை அவரை எழுப்பியுள்ளார். அவர் மயக்கமடைந்து காணப்பட்டதால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். தொடர்ந்து மயக்க நிலையிலேயே காணப்பட்ட குறித்த முதியவர் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். மருத்துவ வில்லைகளை அளவுக்கு அதிகமாக உட்கொண்டதால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரியவந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனவரி முதல் பகல் நேர துப்பாக்கி சூடு மற்றும் கொலைகளில் 50 பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் சர்ச்சைக்குரிய பொருட்களை கொண்டதாக கூறப்படும் 323 கொள்கலன்கள் ஜனவரி மாதம் எந்த ஆய்வும் இல்லாமல் விடுவிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் பொறுப்பேற்க மறுக்கிறது. நிதி மோசடியில் ஈடுபட்ட ஒரு கைதி வெசாக் பண்டிகையின் போது ஜனாதிபதியின் பொது மன்னிப்புடன் சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்டார். இருப்பினும் ஜனாதிபதி ஊடகம் இப்போது அதை மறுக்கிறது. கைதி எவ்வாறு விடுவிக்கப்பட்டார் என்பது குறித்து CID விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது என்று கூறப்படுகின்றது. சிறை அதிகாரிகள் தாங்களாகவே செயற்பட்டார்கள் என்று இது அர்த்தப்படுத்துகிறதா? இன்றைய சட்டம் ஒழுங்கு நிலை இதுதான். நல்லாட்சி மற்றும் வலுவான தலைமையை கேட்டு ஒவ்வொரு தருணத்திலும் எதிர்ப்பு தெரிவித்த தேசிய மக்கள் சக்தி இன்று வெறும் 6 மாதங்களுக்கு பிறகு நாட்டின் மீதான தனது பிடியை இழந்துவிட்டதென குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பு துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்களில் பிரபாகரனின் ஆயுதங்கள் இருந்தனவா அல்லது அதற்குள் இருந்தவை என்ன என்பது பற்றி அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சானக தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் கட்சி அலுவலகத்தில் நேற்று அவசரமாக கூடப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் அதனை வலியுறுத்தியுள்ளார். அதன்போது அவர் மேலும் தெரிவித்தது, சிவப்பு லேபிள் ஒட்டப்பட்டிருந்த 323 கொள்கலன்கள் துறைமுகத்திலிருந்து ஆய்வின்றி விடுவிக்கப்பட்டுள்ளன. அவற்றில் ஆயுதங்கள் இருந்தனவா, போதைப்பொருள் இருந்தனவா என்பது தொடர்பில் சுங்க அதிகாரிகளும் சந்தேகம் எழுப்பியுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலின் போது அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஆதரவாக செயற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அந்த கொள்கலன்களில் தாய்லாந்தில் இருந்து பிரபாகரனின் ஆயுதங்களே வந்துள்ளதென கூறியுள்ளார். இதன்படி அதிகாரிகளின் கூற்றும் அவரின் கூற்றும் பொருந்துகின்றன. கொள்கலன்களின் தொடர்பில் நாம் முறையிட்டு விசாரணைகளையும் கோரியிருந்தோம். எனினும் கொள்கலன்களில் என்ன வந்ததென்பதை அரசாங்கம் ஏன் மறைத்து வருகிறது? அந்த கொள்கலன்களில் இருந்தவை எவை என்பது பற்றி அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும். ஏன் இவ்வளவு காலம் மறைக்கப்படுகின்றது என்பது பற்றியும் விளக்கம் வேண்டும் என தெரிவித்தார். யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு அண்மையில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த விபத்து நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துவிச்சக்கர வண்டியில் வந்த இருவர் மீது இவ்வாறு வாகனம் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தை ஏற்படுத்திய வாகனம் தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்த இருவரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். யாழில் ஆசிரியர் தண்டித்ததால் மாணவர் ஒருவர் கிருமிநாசினியை அருந்தியுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் யாழ்ப்பாணம் புத்தூர் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், புத்தூர் பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் குறித்த மாணவனை தன்னிடம் அனுமதி பெறாமல் விளையாட்டு நிகழ்வு ஒன்றுக்காக சென்றமையால் ஆசிரியர் தண்டித்துள்ளார். அதன்பின் வீடு சென்ற மாணவன் விவசாய தேவைக்காக வீட்டில் வைத்திருந்த கிருமிநாசினியை அருந்திய நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். தண்டனை வழங்கிய குறித்த ஆசிரியர் ஏற்கனவே தனியார் கல்வி நிறுவனம் ஒன்றில் மாணவனுக்கு தடியால் தாக்கிய குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் பாடசாலை அதிபருடன் தொடர்பு கொண்ட கேட்டபோது தான் விடுமுறையில் நிற்பதாகவும் பாடசாலை ஆசிரியர் மாணவனை பேசியதாகவும் தெரிவித்துள்ளார். பின்னர் வீடு சென்ற மாணவன் மருந்து அருந்தியதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.